உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்ப்போம். மதுகா லாஞ்சிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலுப்பை. இந்த இலுப்பை மரத்தினுடைய இலை 30 கிராம் அளவு எடுத்து அதை விழுதாக்கி காலையிலே மட்டும் சில நாட்கள் பருகி வருவதனாலே ஏதேனும் மோரோடோ அல்லது நீரோடோ சேர்த்து பருகி வருகின்ற நிலையிலே வெள்ளை வெட்டை என்று சொல்லுகின்ற லுகேரியா, குனேரியா என்கின்ற ஒழுக்குகளிலே இருந்து நமக்கு விடுதலை தரக்கூடியதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையை சேர்ந்த தொற்றுக்களை விலக்கக்கூடிய ஒன்றாக இந்த இலுப்பை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இலுப்பை எண்ணெய், மதுக்கா லாஞ்சிஃபோலியா என்று சொல்லக்கூடிய இலுப்பை எண்ணெய் வாங்கி அதை லேசாக சூடுபடுத்தி இளம் சூட்டோடு எங்கேனும் வலி வீக்கம் காணுகின்ற நிலையிலே மேலே சற்று விட்டு அழுத்தி தேய்த்து மசாஜ் செய்கின்ற நிலையிலே வலி வீக்கத்தை விலகச் செய்யக்கூடிய ஒன்றாக, அதாவது வலியை குறைத்து வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக இந்த இலுப்பை எண்ணெய் மேற்பற்று மருந்தாக விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ட்ரைகோடெஸ்மா இண்டிகம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கவிழ்தும்பை என்று இதற்கு பெயர். தும்பைப்பூவை போல இருந்தாலும் இது காம்பிலே இருந்து தலை குனிந்து இருப்பது போல கவிழ்ந்து இருப்பது கவிழ்த்தும்பை. சதபுஷ்பி, அதபுஷ்பி என்று இதற்கு வடமொழியிலே பெயர். அதபுஷ்பி என்று இதற்கு வடமொழி பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு anti bacterial, anti fungal, anti venom என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதாவது விஷத்தை முறிக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. குறிப்பாக பாம்பு கடி விஷத்துக்கு இது ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷமுறிப்புக்கு பயன்படுகிறது. இதனுடைய வேரை தீநீராகவோ அல்லது கற்கமாகவோ சிறு குழந்தைகளுக்கு கொடுப்பதனாலே சீதபேதி, குருதி பேதி இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனுடைய இலையை அரைத்து மேல்பற்றாக போடுகின்ற பொழுது வலி வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. குறிப்பாக ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், கவுட் என்றெல்லாம் சொல்லுகின்ற வகையிலே ஏற்படுகின்ற பொருத்துகளிலே வருகின்ற வலியையும் வீக்கத்தையும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த கவிழ்தும்பை இலை கற்கத்துக்கு உண்டு. அது மட்டும் அல்லாமல் சீதபேதி, இரத்த பேதி இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த கவிழ்தும்பையை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கவிழ்தும்பை இலைகளை பயன்படுத்தி பெரும்பாடு, சீதக்கழிச்சல், அரையாப்பு கட்டி மற்றும் பூச்சிக்கடியை சரி செய்யக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம பெரும்பாடை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் செய்யறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கவிழ்தும்பை இலைகள் மற்றும் தேன். இந்த கவிழ்தும்பை செடியோட தண்டு பார்த்தோம்னா நல்லா சிவப்பு நிறமா இருக்கும், இலைகள் பச்சை நிறமாகவும், இதோட பூக்கள் பூக்கும் பொழுது வெண்மை நிறமாகவும் பிறகு லேசான நீல நிறமாகவும் மாறும். இதோட மொட்டுக்கள் பார்த்தோம்னா நம்ம மடக்கி வச்சிருக்க ஒரு குடை மாதிரி இருக்கும். இதோட மொட்டுக்கள் பச்சை நிறத்துல இந்த மாதிரி குடையை நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதே போல இதோட பூக்கள் குடை விரித்தார் போல இருக்கும். இந்த பூக்களை கொண்டுதான் நம்ம இந்த செடியை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இதோட இலைகள் பார்த்தோம்னா சொரசொரப்பா தும்பை இலை மாதிரியே இருக்கும். இந்த இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த இலைகளை நம்ம பூச்சிக்கடிக்கு மேல் பூச்சாவும் பயன்படுத்தலாம். நமக்கு வண்டு கடி, சிலந்தி கடி போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த இலைகளை எடுத்து நசுக்கிட்டு நம்ம சாறு எடுத்து மேல கடி வாயில அப்ளை பண்ணோம்னா கொஞ்ச நேரத்திலேயே அந்த வலி கம்மியாயிடும். விஷமுறிவுக்கான மருந்தாவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். அந்த வலி அதிகமா இருந்ததுன்னா இந்த கவிழ்தும்பை இலைகளை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கலாம். இப்போ நம்ம கவிழ்தும்பை இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதோட கொஞ்சம் தேனும் விட்டுக்கலாம். இந்த இலைகளை லேசா தேன்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீர் சேர்க்கணும். தேன்ல இலைகளை வதக்கிட்டு நம்ம நீரை விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு இதை வடிகட்டி குடிச்சிட்டு வரும்பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான ரத்தப்போக்கு இருந்ததுன்னா, ஹெவி ப்ளீடிங் இருந்ததுன்னா அப்ப இதை யூஸ் பண்ணலாம்.
ஒரு 60 ml அளவுக்கு நம்ம 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கூட இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும் பொழுது பீரியட்ஸ் டைம்ல ஏற்படக்கூடிய ஹெவி மென்ஸ்ட்ரல் ஃப்ளோ கண்ட்ரோல் ஆகும். கவிழ்தும்பை இலைகளை நம்ம நுரையீரல் நோய்களுக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். நமக்கு சளி இருக்கும் பொழுது கவிழ்தும்பை இலைகளோட சுக்கு மிளகு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதோட கொஞ்சம் தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்து அது செயல்படும். அதே போல தோலில் ஏற்படும் அலர்ஜிக்கான மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம். தோல் நோய்க்கான மருந்தை பயன்படுத்தும் பொழுது நம்ம தேங்காய் எண்ணெயில கவிழ்தும்பை இலைகள் மற்றும் பூக்களை நினைச்சு அதை சூரிய படம் போடணும். 3 நாட்கள் சூரிய வெயில்ல வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அது மருந்தா மாறும். அந்த எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம தோல் நோய்களுக்கு அப்ளை பண்ணலாம். அரையாப்பு கட்டிக்கு கவிழ்தும்பையை நம்ம வெளிப்பூச்சி மருந்தா பயன்படுத்தலாம். கவிழ்தும்பை இலைகளை எடுத்து நல்லா மைய வெண்ணெய் போல அரைச்சிட்டு அதோட விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு லேசா சூடு பண்ணிட்டு நம்ம கட்டிக்கு மேல வச்சு கட்டிட்டு வரும்பொழுது அந்த கட்டிகள் அரையாப்பு கட்டி குறிப்பா கம்மியாகும். கட்டினால ஏற்படக்கூடிய வலி குறையும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. கவிழ்தும்பை இலைகள் நமக்கு குறைவா கிடைக்கும் போது இந்த இலையை அரைச்சிட்டு கூட நம்ம இதுல சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இந்த மருந்து நாம வடிகட்டிடலாம். கவிழ்தும்பை இலைகள் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு இருவேளையும் 60 ml அளவுக்கு தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அரையாப்பு கட்டி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாடு இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, ட்ரைகோடெஸ்மா இண்டிகம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற கவிழ்தும்பை சாதாரண தும்பையைப் போல, வெண்தும்பையைப் போல அச்சிராந்தஸ் ஆஸ்பரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற வெண்தும்பையைப் போலவே மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, antidote என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி வீக்கத்தை கரைக்கச் செய்வதாக திகழ்கிறது. பேதியை நிறுத்தக்கூடியதாக ஆன்டி டிசென்டரிக் என்கின்ற வகையிலே சீதபேதி, குருதி பேதி இவற்றை போக்குவதாக திகழ்கிறது. ஒரு பிடி கவிழ்த்தும்பை இலையை எடுத்து அதை நீரிலிட்டு காய்ச்சி தேன் சேர்த்து பருகி வருகின்ற பொழுது மாதர் தமக்கு வருகின்ற மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய அதிக மாத விலக்கு, டிஸ்மெனோரியா என்று சொல்லக்கூடிய வலியுடன் கூடிய மாதவிலக்கு, அமினோரியா என்று சொல்லக்கூடிய முறையற்ற மாதவிலக்கு இவற்றையெல்லாம் போக்கி மாதவிலக்கை சீர் செய்யக்கூடியதாக அமைகிறது. மேற்பற்றாக இதனுடைய இலைகளை விழுதாக்கி போடுகின்ற நிலையிலே வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடியதாக, வலியை தணிக்கச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய வேரை தீநீராக பருகுகின்ற பொழுது காய்ச்சலை தணிக்கிறது, பேதியை நிறுத்துகிறது. இதனுடைய இலைகளை மைய அரைத்து விழுதாக்கி மேலே தடவுவதனாலே சில்விஷங்கள் என்று மருத்துவ பாஷையிலே சொல்லுவார்கள். வண்டுக்கடி, பூரான்கடி, இப்படிப்பட்ட கடிகளை போக்கக்கூடிய விஷமுறிப்பாக இது மேற்பற்று மருந்தாகி பயன் தருகிறது. பாம்பு கடி என்று வந்தபோதும் அந்த நச்சை கீறி குருதியை வெளியேற்றிவிட்டு மேலே இதனுடைய இலையை கற்கமாக ஆக்கி விழுதாக ஆக்கி கட்டுகின்ற பொழுது அந்த விஷத்தை முறிப்பதாக திகழ்கிறது. இப்படி கவிழ்தும்பை நாணத்தினாலே ஒரு மாது தலை குனிந்தது போல தன் பூவை பெற்றிருந்தாலும் நிமிர்ந்த நன்னடை செய்யக்கூடிய அளவுக்கு மருத்துவ குணங்களை இது பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே இந்த கவிழ்தும்பை ஒரு சிறந்த மருந்தாகும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கவிழ்தும்பை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.